ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். இந்த வசனத்திலே தொடர்ச்சியாக இந்த வசனத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை நான்கு தலைப்பிலே நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலே இந்த ஐந்தாவது தலைப்பை நாம் பார்த்து ஆராதனைக்கு ஏற்றவைகளை கற்றுக்கொண்டு நாம் தேவனை ஆராதிக்கவிருக்கிறோம். இந்த நான்காவது பகுதி என்ன கூறுகிறது? அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நியாயம் தீர்க்கப்பட்டு பிலாத்துவுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டு நியாயம் தீர்க்கப்பட்டு சிலுவையை சுமந்து செல்லும்படி அவர் அனுப்பப்படுகிறார். இயேசு கிறிஸ்து கைது செய்ததை அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வேடிக்கை பார்க்க சிலர் வந்திருக்கிறார்கள். சிலர் அவர் மீது உள்ள பொறாமையிலே அவர் எப்படியெல்லாம் சித்திரவதை செய்வார்கள், எப்படி கொலை செய்வார்கள் என்பதை பார்த்து ரசிக்கும்படி சிலர் வந்திருக்கிறார்கள். முக்கியமாக யூத மத தலைவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவருடைய சீஷர்களும் அவரோடு கூட இருந்த அவரை பின்பற்றின சீஷர்களும் அவரை விட்டு ஓடி போனார்கள், மறைந்து போனார்கள். அவருக்கு அன்பாய் இருந்த சீஷன் மட்டும் அங்கே நின்று கொண்டிருந்தான் என்று நம்மால் பார்க்க முடியும். மற்ற சீஷர்கள் அனைவரும் அவரை விட்டு விலகி போனார்கள். அவருடைய அற்புதங்களை கண்டவர்கள், அதிசயங்களை அனுபவித்தவர்கள், அவராலே கிடைக்கப்பட்ட சகல நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்கள், இவர்கள் யாரும் இந்த இடத்திலே இல்லை. இதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றி இருக்கிறார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை நாம் மறைத்துக் கொண்டோம். யார் இவர்? கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த வல்லமையுள்ள ஒரு தேவன் மனு அவதாரம் எடுத்து இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்படியானால் முகங்களை அவரை விட்டு மறைத்துக் கொண்டோம் என்று சொல்லும் போது அதனுடைய விளக்கம் என்ன என்பதை பார்த்து நாம் ஆராதிக்கவிருக்கிறோம். மறைத்துக் கொள்ளுதல் என்று சொல்லும்போது யாரும் இந்த உலகத்திலே மற்றவர்கள் என்னை காணக்கூடாது என்று தங்களுடைய முகங்களை ஒருபோதும் எந்த ஒரு நபரும் தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்ள மாட்டார்.
அப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது கிடையாது. ஒருவேளை தீவிரவாதிகள் தங்களுடைய முகங்களை மறைத்துக் கொள்வார்கள், அடையாளப்படுத்தக்கூடாது என்று. சிலரை கைது செய்யும் போது அவர்கள் குற்றவாளிகள் என்று நியாயம் தீர்க்கப்படும் வரை, நீதி அவர்களுக்கு கொடுக்கப்படும் வரை, உறுதி செய்யும் வரை அவர்களுடைய அந்த மனிதனுடைய முகத்தை மறைப்பார்கள். இது வழக்கமான ஒன்று. ஆனால் தேவனுக்கு தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டார்கள் என்று சொல்லும்போது, கர்த்தருக்கு முன்பாக யாராவது தன்னுடைய முகத்தை மறைக்க முடியுமா? அவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறதே. அப்படி இருக்கும்போது முகங்களை மறைத்து கொண்டோம் என்று சொல்ல காரணம் என்ன? சங்கீதங்களின் புஸ்தகத்திலே இதை குறித்து நாம தெளிவாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக இருபத்தி ஏழாம் சங்கீதத்தின் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியனை விலக்கி போடாதேயும், நீரே எனக்கு சகாயர். என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கு ஜெபிக்கிறான். அவன் என்ன கூறுகிறான்? உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். அதுக்கு முன்பாக உள்ள வசனத்திலே எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயத்தில் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. அப்ப இங்க என்ன கூறுகிறார் என்றால், உம்முடைய முகத்தையே நான் தேடுகிறேன், உம்முடைய முகத்தை தேடும்படி சொன்னேன், ஆனால் நீர் உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்கக்கூடாது. அப்படி என்றால் இங்கு என்ன சொல்ல முற்படுகிறான் என்றால், நீர் என் ஜெபத்தை தள்ளக்கூடாது, நீர் என்னை உம்முடைய சமூகத்திலிருந்து துரத்தக்கூடாது, நீர் என்னை விட்டு விலகக்கூடாது, நான் ஏறெடுக்கிற ஜெபத்திற்கு நீ பதில் தர வேண்டும், என் ஜெபத்தை நீ புறம்பே தள்ளக்கூடாது, உதாசீனம் செய்யக்கூடாது கர்த்தாவே என்றுதான் இவன் ஜெபிக்கிறான். அதே சங்கீதங்களின் புத்தகத்திலே நூற்றி இரண்டாம் சங்கீதத்தை நான் வாசிக்கும் போது நூற்றி இரண்டாம் சங்கீதத்தில் இரண்டாம் வசனம், என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். என் ஆபத்து நாளிலே உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். அப்படி என்றால் எனக்கு ஆபத்து வரும்போது, எனக்கு தீங்கு வரும்போது உம்முடைய முகத்தை நீர் மறைக்கக்கூடாது. அப்படி என்றால் என்னை விட்டு விலகக்கூடாது, நீ யார் என்று கேட்கக்கூடாது, கர்த்தாவே நீர் என்னை கைவிடக்கூடாது. இதுதான் இங்கே சங்கீதக்காரன் கூறியிருக்கிறார். ஆகவே முகத்தை மறைத்துக் கொள்ளுதல் என்று சொல்லும்போது ஒரு நபரை விட்டு விலகுதல், அந்த நபரை உதாசீனம் செய்தல், அந்த நபர் யார் என்றே எனக்கு தெரியாது என்று மறுதலித்தல். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீஷர்களில் பேதுரு மிக முக்கியமானவனாக கருதப்பட்டவன். ஆதி சபை அவன் மூலமாகத்தான் உருவாகிறது. ஒரே பிரசங்கத்திலே மூவாயிரம் பேரை கர்த்தருக்குள்ளாக கொண்டு வந்தவன். இப்படி தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு பேதுரு. இவன் இயேசு கிறிஸ்துவோடு இருந்து அவர் செய்த அதிசயங்களை அற்புதங்களை கண்டு இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்ட போது மல்குஸ் என்கிறவனுடைய காதை துண்டாக வெட்டினவர், வெட்டி போட்டவர். அப்படிப்பட்ட பேதுரு, என் உயிரே போனாலும் உம்மை விட்டு நான் விலக மாட்டேன் என்று சொன்னவன், உம்மோடு கூட தான் இருப்பேன் என்று சொன்னவன், இயேசு கிறிஸ்துவுக்கே அறிவுரை சொன்னவன், எருசலேமுக்கு நீர் போகக்கூடாது, அங்கே போனால் உம்மை கொன்று போடுவார்கள் என்று தடுத்தவன், அறிவுரை சொன்னவன். இந்த பேதுரு என்ன செய்தான்? இயேசு கிறிஸ்துவை மூன்று முறை மறுதளித்தான். அதான் முகத்தை மறைத்துக் கொள்ளுதல். மற்ற சீஷர்களை குறித்து பார்க்கும்போது அவர்களெல்லாம் எங்கு போனார்கள், எங்கே மறைந்திருந்தார்கள், எங்கே ஒளிந்திருந்தார்கள் என்று சரித்திரம் கூறவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்ட போது அவர்கள் எல்லாம் சிதறி ஓடினார்கள், பயந்து, ஜீவனுக்கு பயந்து ஓடி போனார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டார்கள். அவருக்கு பிரியமானவர்களும் தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டார்கள். அவரால் அற்புதத்தை, அடையாளங்களை பெற்றுக்கொண்டவர்களும் சுகமாக்கப்பட்டவர்களும் தங்களுடைய முகத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு மறைத்து கொண்டார்கள். இப்போது பேதுரு, இயேசு கிறிஸ்து ஏற்கனவே கூறியிருந்தார், நீ மூன்று முறை மறுதலிப்பாய், அப்படியானால் நீ மூன்று முறை உன்னுடைய முகத்தை நீ மறைப்பாய். ஆனால் பேதுரு என்ன சொன்னான்? ஒருபோதும் நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று சொன்னான். ஆனால் அப்படியே செய்து விட்டான். மூன்று முறை இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தான். இப்படி மறுதலித்து விட்டு பேதுரு ஒன்றும் அறியாதவன் போல இருக்கிறான். அப்பொழுது இந்த இடத்துல லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே இவ்வாறு நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்துல என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டு ஆகிய இரு வசனங்கள். அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். அப்பொழுது கர்த்தர் திரும்பி பேதுருவை நோக்கி பார்த்தார். எவ்வளவு தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல பேதுரு என்ன செய்தான்? இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவன் என்று சொன்னால் என்னையும் சிலுவையில் அடித்து கொன்று ஓடுவார்கள், என்னுடைய உயிர் போய்விடும், எனக்கு குடும்பம் இருக்கிறது, தொழில் இருக்கிறது, உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்கள், என்னால் இப்படி கொடூர மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இயேசு கிறிஸ்து யார் என்றே எனக்கு தெரியாது என்று தன்னுடைய முகத்தை அவன் மறைத்து கொண்டான். ஆனால் இயேசு என்ன செய்தார்? அவருடைய முகத்தை மறைத்தாரா? என்னை மறுதலித்து விட்டானே, என்னை யார் என்றே தெரியாது என்று சொல்லி விட்டானே, அவனுக்கு நான் உதவி செய்யலாமா? அவனை போய் பார்க்கலாமா? ஒரு துரோகி அல்லவா என்று எண்ணினாரா? ஒருபோதும் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? அந்த பேதுருவை நோக்கி பார்த்தார். நோக்கி பார்த்த உடனே அங்கே என்ன நடைபெற்றது? சேவல் கூவுவதற்கு முன்னமே முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை உடனே நினைவு பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனங்கசந்து அழுதான். உடனே பேதுரு என்ன செய்தான்? தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று கர்த்தர் தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை உடனே பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே போய் மனங்கசந்து அழுதான். ஏன் இயேசு கிறிஸ்து அவனை நோக்கி பார்த்தார்? நீ என்னை மறந்து விட்டாய், என்னை மறுதலித்து விட்டாய், உன்னுடைய முகத்தை மூன்று முறை நீ திருப்பி கொண்டாய், மறைத்து கொண்டாய். ஆனால் நான் அப்படி அல்ல, நீ கெட்டுப்போக கூடாது, நீ எனக்கு தேவை. நீ எத்தனை எத்தனை முறை மறுதலித்தாலும் நான் உன்னை விட மாட்டேன். நீ என்னை மறுதலிப்பாய் என்பதை நான் அறிந்திருந்தேன். ஆனால் நீ மறுதலித்த போதோ உன்னை நான் வெறுக்கவில்லை, உனக்கு எதிராக நான் வரவில்லை. ஆனால் இன்றும் நான் உன்னை நேசிக்கிறேன். காரணம், உனக்காக உன்னுடைய பாவங்களுக்காக ஜீவனை கொடுக்க நான் வந்திருக்கிறேன். சற்று நேரத்திலே நான் மரிக்கப் போகிறேன். உனக்கான பாவ மன்னிப்பு பூரணமாக கல்வாரி சிலுவையின் மூலமாக வரவிருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி பார்க்கிறார். எவ்வளவு நல்ல ஒரு கர்த்தர். மனிதர்கள் தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த இரட்சகர் அந்த கொடுமையான வேலை இன்னும் கொஞ்ச நேரத்துல அழைத்து கொண்டு போ அழைத்து கொண்டு போகவிருக்கிறார்கள். பாரமான சிலுவையை சுமக்கவிருக்கிறார். கொலை செய்யப்படவிருக்கிறார். அவருடைய ஜீவன் பிரியவிருக்கிறது. பிரியமானவர்களை விட்டு கடந்து செல்லவிருக்கிறார். பரமேறி செல்லவிருக்கிறார். நாற்பது நாட்கள் அவர்களோடு கூட இருந்து அதன் பின்பு பரமேறி செல்லவிருக்கிறார். இப்படிப்பட்ட கொடுமையான அந்த நேரத்திலும் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால் பேதுருவை நோக்கி பார்த்தார். பேதுருவை நோக்கி பார்த்த உடனே பேதுரு என்ன நினைத்தான்? ஐயோ, என் இரட்சகர், என்னுடைய போதகர், என்னோடு கூட இருந்தவர், என்னை நடத்தினவர், அவரை விட்டு என்னுடைய முகத்தை நான் மறைத்துக் கொண்டேனே. ஆனால் அவர் தம்முடைய பார்வையை என் மீது பட வைக்கிறாரே, என்னை நோக்கி பார்க்கிறாரே. என் இரட்சகரை எப்படியாய் நான் மறுதலித்திருக்கிறேன், எப்படியாய் என் முகத்தை நான் மறைத்துக் கொண்டேன் என்று மனம் கசந்து வெளியே போய் அழுதான் என்று வேதம் தெளிவாக கூறியிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் தெய்வாதி தேவன் மனு அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்து பாடுபட்ட போது மனிதர்கள் அனைவரும் அவருக்கு தங்களுடைய முகத்தை மறைத்து கொண்டார்கள். காரணம் என்ன? எங்களுக்கு அவர் வேண்டாம், எங்களுக்கு எங்கள் ஜீவன் தான் முக்கியம், எங்கள் குடும்பம் தான் முக்கியம். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி நினைத்தாரா? ஒருபோது நினைக்கவில்லை. அவர் தம்முடைய முகத்தை மறைக்கவில்லை.
முகத்தை மறைப்பது யாருக்கு மறைக்க வேண்டும்? பரிசுத்தமான தேவனிடத்தில் நம்முடைய முகத்தை மறைக்க வேண்டுமா? ஒருபோதும் இல்லை. அவர்தான் அவருடைய முகத்தை மறைக்க வேண்டும். நம்மை பார்த்த ஐயோ பாவிகள், துன்மார்க்கர், அக்கிரமக்காரர்கள், நான் சிருஷ்டித்தேன், ஆனால் பாவத்திலே விழுந்து போனார்கள், பாவத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள், அருவருப்பானவர்கள் என்று எண்ணினாரா? ஒருபோதும் இல்லை. பல சந்தர்ப்பங்களிலே அவரை விட்டு மனிதர்கள் முகங்களை மறைத்துக் கொண்டாலும் அவர் இன்றும் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போது இடைவிடாமல் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய முகத்துக்கு முகத்துக்கு விலகி, அவருடைய சமூகத்துக்கு விலகி நாம் எங்கும் ஓட முடியாது. அவருடைய அர்த்தம் என்ன? அவருடைய முகமானது நம்ம நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு நல்ல ஒரு கர்த்தர் இல்லையா? நம்முடைய ஜெபங்களை கண்டபோது ஜெபங்களை கேட்டு அவருடைய முகத்தை மறைத்து கொண்டாரா? நம்முடைய கண்ணீரை கண்டு அவருடைய முகத்தை மறைத்து கொண்டாரா? இல்லையே. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தேவன் இந்த இடத்திலே திக்கற்றவராக, கைவிடப்பட்டவராக, யாரும் இல்லாதவராக இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறார். அவர் தேவாதி தேவன். அவருக்கு யாருடைய துணையும் தேவையில்லை. அவர் சர்வ வல்லவர். ஆனால் மனுக்குலம் தன்னை நேசிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். தம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் நாம என்ன செய்தோம்? நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். பிரியமானவர்களே, நமக்கு அவர்தான் அவருடைய முகத்தை நமக்கு எதிராக மறைக்க வேண்டும். ஆனால் நாம் அவருடைய முகத்தை மறைத்தோம் என்றால் நாம் எவ்வளவு கொடூரமான பாவத்தை நாம் செய்திருக்கிறோம். ஆனால் நம் மீது இரக்கம் கொண்டு, நம் மீது இரக்கம் பாராட்டி, கிருபை பாராட்டி நம்மை ஆசீர்வதித்து தேவன் இன்றும் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் அவருடைய முகத்தை, நாம் அவருக்கு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டாலும் அவருடைய முகமானது நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? கல்வாரி சிலுவையின் அன்பு. உங்களையும் என்னையும் நோக்கி பார்ப்பதற்கு அந்த கல்வாரி சிலுவையிலே தமது ஜீவனை அவர் கொடுத்திருக்கிறபடினாலே பிதாவாகிய தேவன் என்ன செய்கிறார்? நீ எவ்வளவு பாவத்துல நீ வாழ்ந்திருந்தாலும் உன்னை மன்னித்து உன்னை ஏற்றுக்கொண்டு, எப்போது நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். காரணம் என்ன? என்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உனக்காக என்னுடைய ஜீவனை கொடுத்து, தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் உன்னை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? அவ்வளவு நல்ல கர்த்தரை நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல கர்த்தருடைய பந்தியை சுற்றிலாம் அமர்கிறோம் என்றால், கர்த்தருடைய மேஜையிலே பங்கெடுக்கிறோம் என்றால், தேவனுடைய முகம் உங்களுக்கும் எனக்கும் மறைக்கப்படாமல் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறபடியினால், கல்வாரி சிலுவையிலே தொங்கின போதும் தமக்கு பிரியமானவர்களை பார்த்து அன்பான வார்த்தைகளை பேசினாரே, அப்பொழுதும் தமது முகத்தை அவர் மறைக்கவில்லையே. ஆகவே இந்த நாளிலும் அப்படிப்பட்ட அந்த அன்புள்ள அந்த கிறிஸ்துவின் மூலமாக அந்த கிறிஸ்துவை, அந்த இரட்சகரை நமக்காக தந்த பிதாவாகிய தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.